பிரளை ரொம்ப முக்கியம். பிரளயத்தை ஒரு கலக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. ஸோ இது முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ஏவுகணை. இது கிட்டத்தட்ட அரை அரை டன்லேருந்து ஒரு டன் வரைக்கும் பொருளை வந்து எடுத்துகிட்டு போவோம். அது போக நூற்றம்பது கிலோமீட்டர்லேருந்து ஐம்பது கிலோ ஐநூ ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் தொலைவுகளை பக்காவாக தாக்கும். ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வைக்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல பாருங்க அஞ்சு, அடுத்து பத்து, அடுத்து பதினஞ்சு, மறுபடியும் இந்த அஞ்சு வந்துடுது. அப்போ ஐநூறுலேருந்து ஒரு டன்னு கிலோ வரைக்கும் வெயிட் வந்துருக்கு. நூற்றம்பது கிலோமீட்டர்லேருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இதை எதை டார்கெட்டை வந்து தாக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதுபோக இது வந்து பாலிஸ்டிக் அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்தது. பாலிஸ்டிக்னா என்னது அப்படின்னா நெகிழ்வுத்தன்மை. இப்போ ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல இருக்குது அப்படின்னா அதையும் தாக்கக்கூடிய ஸ்பெசிலிட்டி வந்து இதில் இருக்குது. அது போக இதில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி பயன்படுத்தி அக்யூரசி அப்படிங்கிறது பக்காவாக இருக்கும். அதனால இதை எந்த இடைமறித்து அழிக்கக்கூடிய ஒரு இதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே செக் பண்ணாங்க அப்படின்னா ஒடிசா, ரைட்டா? பிரளயத்தை ஒடிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒடிசாவில் உள்ள ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தீவுகளுக்கு அங்கே சோதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இது வந்து ரொம்ப பக்காவான ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உலக பல்கலைக்கழக தரவரிசை யூனிவர்சிட்டி அந்த ரேங்கிங்ல இந்தியா வந்து ரெண்டாவது இடம் இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது அமெரிக்கா. ஸோ இது வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ எத்தனை மணிக்கு எல்லா யூனிவர்சிட்டி பையங்களும் எந்திரிச்சு படிக்காங்க அப்படின்னு டைம்ஸ் அப்படிங்கிறவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் இந்தியா வந்து ரெண்டாவது இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தோம். அந்த அடிப்படையில் இந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புதிய கல்விக் கொள்கை வருது முன்னாடி வரைக்கும் நம்மளோட நாற்பத்தொம்போது கல்லூரி தான் இந்த பல்கலைக்கழக தரவரிசை லிஸ்ட்ல வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ அது நூற்றி இருபத்தி எட்டாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் வைக்க போகிறோம்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அப்போ பத்தொம்போதுல நாற்பத்தொம்போது நான் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபது, ஸோ இருபதுல எவ்வளோ இருக்குது? நூற்றி இருபத்தி எட்டு. ஸோ இந்த எட்டையும் ரெண்டையும் கொடுங்க பத்து வந்துடும். அப்போ பத்து ஒன்று எல்லாத்தையும் எல்லா டிஜிட்டையும் கொடுங்க நூற்றி பத்துனா ஒன்று ஒன்று டூ, அப்போ ரெண்டு ஆயிடுச்சா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபது கல்விக் கொள்கையின்படி நூற்றி இருபத்தெட்டு பல்கலைக்கழகங்கள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒட்டுமொத்த இதில் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு சதவீதம். அதாவது நூறு ரேங்கிங் இருந்ததுன்னா நம்ம அதில் ஆறு சதவீதம் வந்து நம்ம இந்திய பல்கலைக்கழகங்கள் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ அது எந்தெந்த இது அப்படிங்கிறது தெரியலை, ரைட்டா? ஸோ ஐநா சபை வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பதினேழு நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கு பல்கலைக்கழகங்களோட பங்களிப்பும் வேணும் அப்படின்னாங்களே, அதன் அடிப்படையில் தான் இந்த கல்விக் கொள்கை நமக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க நிசார். ஸோ இந்த நிசாருக்கு ஒரு அப்ரிவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நாசா, அதில் என்ன எடுத்துக்கோங்க, I ISRO synthetic S A aperture radar, ரைட்டா? அப்போ NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. இது எத்தனை கோடி? பன்னெண்டாயிரம் கோடியில ஒப்பந்தம் போட்டாங்க. எப்போ போட்டாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல. கூட ரெண்டு போட்டிக்கணும், பன்னெண்டுக்கு அடுத்து பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ இது அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டை கூட்டிக்கோங்க, பதினாறு. எஃப் சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு விமானத்துல இது பேர். அப்போ பன்னெண்டு பதினாலு பதினாறு, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ ஸ்ரீஹரிகோட்டாவினுடைய ரெண்டாவது தளத்திலிருந்து இது ஏவப்பட்டிருக்கு. ஸோ எழுநூத்தி நாற்பத்தி மூணு, ரைட்டா? நிசா I love you. அப்போ I love யூனா ஒன் ஃபோர் த்ரீ, இது செவன் ஃபோர் த்ரீ அப்படின்னு வச்சுக்கணும். எழுநூத்தி நாற்பத்தி மூணு சூரிய ஒத்திசைவு சுற்று பாதையில இது சுத்த போகுது அப்படின்னு வச்சுக்கணும். இதனுடைய வெயிட் எவ்வளவு அப்படின்னா two three nine two, two three nine two, ரெண்டு மூணு நான் வச்சுக்கோங்க, ரைட்டா? So two three one two three சொன்னோம்னா ஓடுவாங்க. அப்போ டூ த்ரீ நான் வச்சுக்கோங்க. மூணு கியூப் ஒம்பது, கடைசி ஒரு ரெண்டை போட்டுக்கோங்க, டூ த்ரீ நைன் டூ அப்படின்னு வச்சுக்கோங்க. இதனுடைய காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு வருஷம் தான் இது என்ன செய்யும், நிசார் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேற என்ன இருக்கு இதில்? இந்த எஸ் பேண்டு எஸ் இதெல்லாம் தெரியும். ஸோ டுவெல் டேஸ் ஒன்ஸ் வந்து என்ன செய்யும், இது வந்து தரவுகளை பூமிக்கு அனுப்பும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ பன்னெண்டாயிரம் கோடி பன்னெண்டு நாலு, இதுதான் இதில் முக்கியமான date. Welcome to Subiksam Academy. July முப்பதுக்கான current அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மக்களவையினுடைய கூட்டுத்தொடர், மாநிலங்களவையினுடைய தொடர் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து பேசும் பொருளாக இருக்கக்கூடியது இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது தான். ஸோ பாகிஸ்தானை நீங்கள் என்ன நீங்கள் வச்சிங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அதில் சிந்து நதி பகிர்வு வந்து ஒப்பந்தம் யார் முதன் முதலாக போட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்து என்னன்னா போட்டாங்க. அப்போ அவங்க பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அரௌண்ட் எயிட்டி சதவீதம் ஆஃப் வாட்டரை வந்து நெஞ்சிட்டாங்க. யாருக்கு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பாகிஸ்தான் கொடுத்துட்டாங்க சிந்து நதியினோட தண்ணியை. நம்ம அதை இப்போ என்ன செஞ்சிருக்கோம், தண்ணியும் ரத்தமும் ஒரே இதில் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் இப்போதைக்கு நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பீகாரில் நடக்கக்கூடிய ஒரு கரண்ட் இஷ்யூ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தீவிர சிறப்பு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுதாங்க. வாக்காளர் பட்டியலில் அரௌண்ட் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நினைஞ்சிட்டாங்களாம். ஸோ வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க போறதாக தகவல் வெளியே வருது. ஸோ இந்த அளவு டேட்டா வந்து இருந்துச்சு வெளியே எடுத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து என்ன செய்வோம், நாங்கள் தலையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் தலையிடுவோம் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கான டேட்டாவை வெளியிடணும், சரியா? ஸோ அவங்க யார் யார் எதனால் அவங்க வெளியே இது பண்ணலை அப்படிங்கிறது என்ன செய்யணும், நீங்கள் டேட்டா வெளியிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம். அதில் நியாயம் இருந்தால் விட்டுருவோம், நியாயம் இல்லைன்னா நாங்கள் தலையிடுவோம், அதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஸோ இதில் தேர்தல் ஆணையர் வந்து யார், ஞானேஷ்குமார் அப்படின்னு வச்சுக்கணும். ஞானம் உள்ளவங்க தான் தேர்தல் நடத்த முடியும் அப்படின்னு வச்சுக்கணும். வரைவு வாக்காளர் பட்டியலை நீங்கள் விரைந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஸோ பயங்கரவாத ஒழிப்பு பாகிஸ்தானால் முடியாவிட்டால் இந்தியா உதவ தயார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது சும்மா ஜென்ரலான விஷயங்கள் தான். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றினது தான், ரைட்டா? ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றினது. இதில் வந்து பா ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் பா இது ஒழிக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த அருணாச்சல பிரதேசம் இருக்கு இல்லையா, அருணாச்சல பிரதேசத்துல வந்து சீனா ஆக்கிரமிப்பு இருக்கு, அதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரிஷி தக்கூர் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்காரு, ஸோ இப்போ ஒரு பதில் சொல்லிருக்காரு கிரண் ரிஷி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்துச்சு. அப்போதைக்கு அவங்க ஊடுருவி இருந்த இடத்துல மட்டும்தான் என்ன செஞ்சிருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. அப் அதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் எந்த விதமான ஆக்கிரமிப்பும் இல்லை அப்படிங்கிறத நான் ஒரு அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் ரிஷி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் போக்குவரத்து வந்து என்னது ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவலையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு அறிவுத்திறன் ஸ்மார்ட் ஃபோன் ஏற்றுதாங்க இல்லையா, அது வந்து சீனாவை பின்னாடி தள்ளி இந்தியா நம்பர் ஒன்னுக்கு போயிடுச்சு. அதாவது இங்கேருந்து நம்மகிட்ட தான் சீப் லேபர் இருக்காங்க, அப்போ இங்கேருந்து என்ன செய்கிறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புதாங்க. ஸோ அனுப்பும் பொழுது இதுக்கு முன்னாடி வந்து யார் இருந்தா நம்பர் ஒன் இடத்துலன்னா சீனா இருந்திருக்காங்க. அந்த சீனாவை நம்ம பின்னுக்கு தள்ளி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முன்னாடி போயிருக்கோம். ஸோ அறுபத்தி ரெண்டு இறக்கு இறக்குமதி இறக்குமதி பண்ணது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு சதவீதம் கூடியிருக்கு. இதுக்கு முன்னாடி பத்து பவுன் இறக்குனா இப்போ பதினோரு பவுன் இறக்கியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அமெரிக்கா சீனா இடையில பிரச்சனை ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்தது, வர்த்தக தடையெல்லாம் போட்டாங்க. அதனுடைய விளைவாக என்ன செஞ்சாங்க, ஸோ பேச்சுவார்த்தை போணுச்சு. அந்த பேச்சுவார்த்தையிலையும் ஒரு தொய்வு ஏற்பட்டதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்தியா வந்து நம்பர் ஒன் எடுத்திருக்காங்க. ஸோ அதுலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த சாம்சங் ஃபோன். சாம்சங் ஃபோன் தான் என்ன செஞ்சிட்டாங்க, நம்பர் ஒன்னாக இருக்குது. ரெண்டாவது மோட்டரோலா இருக்குது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நாடாளுமன்றம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு முக்கியமான விஷயம்னா ஒரு சில விஷயங்கள் தான் இருக்குது, அதை நம்ம என்னென்னு பார்த்துடலாம். சரியா? ஸோ இங்கே வாங்க, இதான் ரொம்ப முக்கியம். அதாவது சமர்த் பஞ்சாயத்து. சமர்த் பஞ்சாயத்துனா என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்தினுடைய வரவு செலவு இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே ஆன்லைன்லேயே டேட்டா கேட்டு அதை தணிக்கை செய்யக்கூடிய ஒரு மெத்தட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதன் மூலமாக நாங்கள் என்ன செய்வோம், அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான வருமானத்துக்கான வழியை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமர்த் பஞ்சாயத் நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாருமே ஆவணங்களை சமர்ப்பிங்க, நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, விவசாயிகளுக்கு அத்தியாவசிய பொருள் நடவடிக்கை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ தடயவியல் தடயவியல் பொறுத்த வரைக்கும் இந்த இருக்கிற ஐசிஜேஎஸ் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற சிஸ்டத்தை நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்துக்கு அனுமதிக்கப்பட்ட சமூக சமூக நல திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் ஏகப்பட்ட திட்டம் சொல்லியிருக்காங்க, அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி அப்படின்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? அதாவது வடகிழக்கு மற்றும் சிறப்பு மாநிலங்களுக்கு ஒரு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு, நைன்டி is to டென்னு, மற்ற பகுதிகளுக்கு சிக்ஸ்டி is to forty. அந்த ரேஷியோவில் வந்து என்ன என்ன செய்யணும்னா கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டை கொடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும். அப்படி நாங்கள் டெவலப் பண்ணதில் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் மூன்று கட்டமாக நாங்கள் வந்து அங்கீகரிச்சிருக்கோம். அதில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஒட்டு மொத்தமாக நம்மகிட்ட எவ்வளோ மருத்துவக் கல்லூரி இருக்குது? நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வேற என்ன அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஸோ புதிய நீதிபதிகளுக்கு ஆறு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பரிந்துரை கொடுத்துருக்காங்க. யாருன்னா கொலிஜியம் அமைப்பு. இந்த கொலிஜியம் அமைப்பில் யாரா இருக்காங்கன்னா கவாய். இவர் தான் யார்? உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஐயா எங்களை காவாய், அப்புறம் கவாய் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. ஸோ இவங்க ஆறு நீதிபதிகளை ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க.